ஸோ மூணாவது வருஷம். Hi, hello guys, welcome to Thimirazhagi channel. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து என்னோட ஆனிவர்சரி. ஸோ மூணாவது வருஷம் அடி எடுத்து வைக்க போகிறோம். நேற்று வந்து நான் அவ்வளோவா எதுவுமே வந்து செலிப்ரேட்லாம் பண்ணலை. ஸோ போன வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ இந்த வருஷம் எதுவுமே, ஏன்னா இந்த வருஷம் நமக்கு வந்து அவ்வளோ ஒஸ்ட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. அதனால நம்ம எதுவுமே பண்ணலை. இருந்தாலுமே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன வந்து எனக்காக ஒரு கிஃப்ட் ஒரு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது என்ன கிஃப்ட்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்ணோடு இமையாய் சுகமான சுமையாய் இது கையில் ஏந்தி தாலாட்டுவேனே. காட்டோடு தலை கோதி நதியோடு தவழ்ந்து உயிரோடு உயிராக உறவாடும் அழகே.
ஸோ என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த கிஃப்ட்டு வந்து ஒரு இதுதான், ஒரு நகை. ஸோ அது என்ன நகை கோல்டுன்னு சொல்லிட்டு வாங்க நம்ம உங்ககிட்ட பார்க்கலாம். எங்கே வாங்க, சேலத்தில் கல்யாண் ஜுவல்லரி ஷாப், அதில் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ வாங்க என்னென்னு பார்க்கலாம். பாருங்களேன், இதில் வந்து 200 ரூபா காசு இருக்குது. பார்த்தீங்களா, பேக்கிங்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப நாளாக எடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ அதையே வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னடா துக்குளூண்டு மூக்குத்தி எவ்வளோ நாளாக எடுக்கணும் எடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். அது வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து நினப்பு வச்சுருந்து ஸோ எடுத்து கொடுத்துருக்காங்க. நான் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பொருள் வந்து என்னடா சின்னதாக இருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நினைப்பீங்க. பொருள் சின்னதாக இருந்தால் என்னங்க, ஸோ வாங்கி கொடுக்குற அந்த மனசு தானே முக்கியம். நான் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து நான் வந்து ரொம்ப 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 லக்கி லக்கி. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் எந்த பொருள் ஆசைப்பட்டாலுமே அதை அப்படியே வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த வகையில் நான் ஸோ ரொம்ப லக்கி. ஸோ உங்களோட ஹஸ்பண்டை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேங்களா? பாய்.